அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு படித்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு மட்டும் இந்த காணொலிங்க. இது பற்றிய ஒரு விரிவான பார்வை தான் இதில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்கலாம், இது ஆனுவல் பிளானரே வந்து பார்த்திங்கன்னா TRB ஆகஸ்ட்டில் தான் விட்டுருந்தாங்க, நவம்பரில் தான் எக்ஸாம் வைப்பாங்க, அதுக்கு என்னங்க அவசரம்னு சொல்லிட்டு இன்னும் அதுக்கான அறிவிப்பே வரலன்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. அது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆகஸ்ட்டுங்க. அதற்கு பின்னர் கூட ஒரு சில மாதங்கள் தள்ளி கூட போகலாம். இருந்தாலும் அதை நமக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளதாங்க பார்க்கணும். எதற்கோசரம் இருந்ததுன்னா, இப்போ நம்ம 2024 நவம்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நோட்டிஃபிகேஷன் அந்த அதாவது சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருந்தாங்க. பெரிய அளவுக்கு இல்லைனாலும், ஏன்னா ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குதுங்க. நான் சொல்கிறது முழுக்க முழுக்க தமிழுக்கானது. அப்போ பிரிவு 11 அலகு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு யூனிட் 11 யூனிட் இருந்துச்சு பழைய சிலபஸ் படி. ஆனால் புது சிலபஸ் படி 10 யூனிட் தாங்க இருந்துங்க. இதில் நிறையா ஒப்பீடு தேவைங்க கண்டிப்பாக. ஏன் இந்த இது உங்களுக்கு ஒப்பீடு தேவைன்னு சொல்லி சொல்கிறேங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அலகு குறைஞ்சிருக்குங்க தமிழை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் நிறைய பாடத்திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா பல சில பிரிவு 1 பிரிவு 2 மொழியில் இருந்துச்சு, அதில் இப்போ சுருக்கி இப்போ அலகு 1 கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிரிவு 3 பிரிவு 4 5 இலக்கணம் கொடுத்துருந்தாங்க, அதையெல்லாம் சுருக்கி பிரிவு 7 கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி முன்ன 6வது சங்க இலக்கியம் பற்றி கொடுத்துருந்ததை இப்போ தனியாகவே அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. சங்க இலக்கியம் மற்றும் சங்க மருவி கால இலக்கியம். இதில் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா சங்க இலக்கியத்துக்கு மட்டுமே தனி இதாக இருந்தது. இப்போ சங்க இலக்கியம் சங்க மருவி கால இலக்கியம் எல்லாருக்குமே சேர்த்து இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அலகு ஒன்லிங்க தமிழ் சப்ஜெக்ட்டுங்க. மற்ற எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஒரு சில சேஞ்சஸ் மட்டும்தாங்க இருக்கும். இதுக்கும் பெரும்பாலும் பொருந்தும், அதனால தாங்க சொல்ல வரேன். இது அலகு பழசில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 இருந்துச்சு, இப்போ 1 சுருக்கி கொடுத்துருக்காங்க. முன்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த அலகு 2ல் வந்து பார்த்திங்கன்னா முன்ன அலகு 6 இருந்து இங்கே அலகு 2ல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத பிரிவு 7 இருந்துச்சுங்க, அதையும் சுருக்கி இங்கே கொடுத்துருக்காங்க. காப்பியங்கள் பொறுத்த வரைக்கும் முன்ன அலகு 7ல் இருந்துச்சுங்க, ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதில் சுருக்கி இப்போ நம்மளுக்கு இங்கே தனி இதாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அலகு 4 பக்தி இலக்கியத்தை பொறுத்து அப்போ அந்த ஒரு பிரிவு 8ல் ஒரு உட்பிரிவாக இருந்துச்சுங்க, அதை தனியாக எடுத்திருக்காங்க. அதே பிரிவு 8ல் சிற்றிலக்கியங்கள் ஒரு உட்தலைப்பாக இருந்துச்சுங்க, அதுவும் இப்போது ஒரு தனி அழகாக கொடுத்துருக்காங்க. இக்கால இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பழைய இதே தாங்க தொடருது, அதனால் உங்களுக்கு எதுவும் பெருசாக இல்லைங்க. அதேமாதிரி இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த அலகு 3 4 5 இருந்துச்சுங்க. இப்போ வந்து அது தனி அலகு 7 மட்டும் சுருக்கிட்டாங்க. இதில் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் தர இதுவும் பழசு தாங்க இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல கிடையாதுங்க. அலகு 10ல் இருந்துச்சு, இப்போ தனியாக கொடுத்துட்டு வகைகள் அணுகுமுறைகள்னு சொல்லிட்டு ஒரு விரிவான பார்வையில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நாட்டுப்புறவியல் இது நம்மளுக்கு புதுமையானதுங்க. தமிழோடு தொடர்புடைய துறைகள் இதில் இதுவும் ஒரு புது தலைப்பு தாங்க நம்மளுக்கு. ஆக மொத்தம் இந்த அலகு 7 வரைக்கும் பார்த்திங்கன்னா பழசுலேருந்து அப்படியே இருந்திருக்கு. அந்த அலகு 8, 9, 10 மட்டும் நம்ம புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குங்க. இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு முக்கியமாக காரணமே இதுதாங்க. online class நடந்துகிட்ருக்கேன். இதில் நாங்கள் டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து பிப்ரவரி வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஒரு ரிவிஷன் வர்றதுக்கு 3 மாதம் எடுத்துக்கிச்சுங்க. அதற்கப்புறம் செகண்ட் ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் ஆரம்பிச்சுதுங்க. மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சது. இந்த மார்ச்சில் ஆரம்பிச்சுட்டு இப்போ தாங்க செகண்ட் ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா முடியுது. அப்போ நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ரிவிஷனுக்குமே 3 மாதங்கள் தேவைப்படுதுங்க. ஆனால் அடுத்தடுத்த ரிவிஷன் போக போக டைம் குறைச்சிருங்க. அது ஒரு நல்ல விஷயம். இப்போ இது மாதிரி நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ அது எதுக்கோசரம் இதை உங்களுக்கு காட்டுறேன்னா, தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்குறோம். வாரம் 3 நாள் online class போயிட்டுருக்கு. இது ரெகுலராக நம்ம 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம இப்படி தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டு இருந்து இப்போ 2 ரிவிஷன் முடிக்க 6 மாதம் தான் இருக்குது. நான் நினச்சி பாருங்கள், இப்போ இன்னும் இருக்கிற மீதி நாளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5லேருந்து 6 மாதம் தாங்க அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 5.5 மாதம் இருந்தாங்க இருக்குது. 6 மாதம் தான் நம்மளுக்கு கையில் முழுசாக இருக்குது. அதை நினச்சி பாருங்கள். இப்போ நம்ம அந்த 6 மாதத்தில் இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. அதனால் நம்ம ஏற்கனவே தாமதம் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ இருந்தாலும் உங்களோட படிப்பு நேரத்தை இப்போ 3 மணி நேரம் டெய்லியும் படிக்கிறத நீங்கள் 6 மணி நேரமாக 7 மணி நேரமாக மாற்றலாம். அல்லது அது படிக்கிற முறையை மாற்றலாம். சிலபஸ் எடுக்குங்க, மெட்டீரியல் எல்லாம் ரெடி பண்ணுறீங்க. நீங்கள் ஆல்ரெடி குறைச்சி வச்சிருந்து அது முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூவில் போயிட்டு இருந்தால் நீங்கள் டக்குன்னு வேகமாக போகலாம். இல்லைனா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரமமாக தாங்க இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களோட படிப்பு முறை எல்லாமே நம்ம புக்ஸ் வாங்கணும், மெட்டீரியல் வாங்கணும், அதுக்கப்புறம் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இவ்வளோ இருக்குது எல்லாமே. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டைம் எல்லாம் விட்டுட்டு நீங்கள் முழு மூச்சாக இதில் இறங்குனீங்கன்னா தான் வரும். உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. இப்போ வருஷம் வருஷம் அந்த மார்க் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. உங்களுக்கே தெரியும். 2017 அந்த கடினத்தன்மை இருந்தாலுமே படிக்கிறவங்க அதிகமாகிட்டாங்க, நிறையா படிக்கிறாங்க. போட்டி போனோம்னா நம்மளுடைய திறமை இன்னும் வளர்த்துக்கணும். அதுதாங்க நிதர்சனம் உண்மை. 2017 பொறுத்த வரைக்கும் அந்தந்த குறிப்பிட்ட கேட்டகரியிலுமே மினிமம் மார்க் எடுத்திருந்தால் போதுங்க, போஸ்டிங் கிடச்சிது. 2019 பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு 95க்கு மேலே இருந்தால் சேஃபான கேட்டகரி, 94 வரைக்குமே சேஃபான கேட்டகரியாக இருந்துச்சு. அதே 2021 எடுத்து 2022 வேலைக்கு போனாங்க பார்த்திங்களா, அவங்க மினிமம் ஒரு 107லேருந்து 108 எடுத்தால் தான் அந்த ஒரு சேஃபான ஜோனில் இருந்தாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஒரு டைமே அந்த மதிப்பெண்கள் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன் காரணம்னா அங்கே படிக்கிறாங்க, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறாங்க. ஒரு ஒரு வருஷம் போக போக தேர்வுகளோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ நம்ம படிக்க வேண்டிய முறையும் அதிகமாக மாற்றணுங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ நாள் தாமதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த ரிவிஷன் நம்ம தொடர்ச்சியாக செஞ்சால் மட்டும்தான் உள்ளார வர முடியுங்க. கண்டிப்பாக இன்னுமே நம்மளுக்கு கையில் டைம் இருக்குது.
நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாராத்தான் மாதிரி தாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே போக போக சரி பண்ணி நம்ம லைன் ரீச் பண்ணால் போதுமானது. டெம்ப்ரரி சொல்யூஷன் வந்து தயவு செஞ்சு தேடாதீங்க. நீங்கள் அந்த வருஷம் பூரா நினச்சி பாருங்கள், வெளியில் 5000 6000 சம்பளத்துக்கு போகிறீங்க ஸ்கூலுக்கு. ஆனால் நீங்கள் அதை நிறுத்திட்டு படிச்சுட்டு மாதத்துக்கு இங்கே கவர்மெண்ட் ஜாப்க்கு PGTRB மாறினீங்கன்னா ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டாக போகும்போது குறைஞ்சபட்சம் 55,000 ஸ்டார்டிங் ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அதை நீங்கள் நினைக்க அடுத்த பே கமிஷன் வரும்போதெல்லாம் இன்னுமே ஒரு 70 பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு பக்கமாக இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு படிங்க. தயவு செஞ்சு இப்போதைக்கு அந்த நிலைமை சரியான்னு சொல்லிட்டு டெம்ப்ரரியாக போகாதீங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வந்து இது சரி பண்ணால் போதுமானதுங்க. ஸோ அப்போ என்ன நம்மளுக்கு புரியுதுன்னா, நம்ம சிலபஸ் ஒன்றும் பெருசாக மாற கிடையாது. மாறினாலும் நம்மளுக்கு பழக்கமானது தான். நம்ம வேறு சப்ஜெக்ட் ஒன்றும் படிக்க போகிறது கிடையாது. நம்ம யூஜி பிஜியில் படித்ததே தான். என்ன கொஞ்ச நாள் டச்சு விட்ருங்க. அதை நீங்கள் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா போகணும் வந்து. இல்லைனா வேறு யாராச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கைட்லைன்ஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாங்க. அதனால் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது சிலபஸ், புக்கு இல்லைன்னா மெட்டீரியலுங்க, Test batch. அதே மாதிரி நீங்கள் உங்கள் தரப்பில் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 மணி நேரம் படித்தா போதுமானது. தொடர்ச்சியான படிப்பு மற்றும் பயிற்சி இருந்தால் மட்டுமே போதுமானதுங்க. ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். எவ்வளோ பேர் போட்டி போகிறாங்கன்னு நம்மளுக்கு தேவையில்லைங்க. நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு போஸ்டிங் தான். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. முழுசாக எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களோட நோக்கம் ஃபுல்லாக அது உங்களோட இலக்கு முடிகிறதுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. வேறு நெகட்டிவ் தாட் எதுவுமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. படிக்கிறதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக உங்கள் பேர் இருக்குங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிஜியில் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்க. Thank you. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட PGTRBக்கு தமிழுக்கு கிளாஸ் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ தேர்டு பேட்ச் போயிட்டுருக்குங்க. online class தான், ஜூம் ஆப்பில் நடக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மந்த்லி ஃபீஸு 999 ரூபா மட்டும் கட்டினா போதுமானதுங்க. online class இருக்கும், அதை உங்களுக்கு ரெக்கார்டாக அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் டெய்லியுமே கிளாஸ் உங்களுக்கு தேவையானப்போ அந்த ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் திருப்பி திருப்பி எத்தனை டைம் வேணாலும் போட்டு பார்த்துட்டு கேட்டுட்டு ஹின்ஸ் எடுத்துக்கங்க, அதே போதுமானது. அப்படி இல்லைங்களா உங்களுக்கு அந்த கிளாஸில் ஜாயின் பண்ண முடியுங்களா, மெட்டீரியலும் இருக்குங்க. மெட்டீரியலுமே 3500 ரூபாய்க்கு இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன், நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்தாட்டி Test batch ஆரம்பிப்புங்க. அதுக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்பதிவு செஞ்சதாக இருந்தால் செஞ்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அலர்ட் கொடுப்பேங்க. Okay friends, thank you.